வணக்கம். இன்னைக்கு கீரை கடையல். பச்சை வெங்காயம், பச்சை மிளகாய், சீரகம் அதெல்லாம் போட்டு சூப்பராக டக்குன்னு ஒரு கீரை கடையல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு குக்கிங் பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, டெய்லி வீடியோஸ் வரும். கீரை கடையல் அதுவும் கிராமத்து முறையில் எங்கள் பாட்டியெல்லாம் வைக்கிற மாதிரி எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு ஒரு கெட்டியான பேன் எடுத்துக்கோங்க. இன்னைக்கு குக்கர் எடுத்திருக்கேன். பட் குக்கர் விசில் போட்டு விசில் விடுறது கிடையாது. நல்லா வேக வைக்கிறதுக்காக கெட்டி பேனில் ஒன்றரை கப் அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. ரெண்டு பேர் சாப்பிட்ற கீரைக்கு ஒன்றரை கப் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ கீரை இது வந்துட்டு கடையிற கீரை கீரை தாங்க, தண்டு கீரைன்னு சொல்லுவாங்க. அந்த கீரையை நல்லா அலசிட்டு வச்சுருக்கேன். எங்கள் ஊரில் இதை தண்டு கீரைன்னு சொல்லுவாங்க, கடையிற கீரைன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கீரையை நல்லா காம்பெல்லாம் எடுத்துகிட்டு அலசி ஒரு ரெண்டு கைப்பிடி ஆகிற அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தண்ணியை நம்ம கொதிக்க வச்சிடலாம். நல்லா கொதிக்கிற தண்ணியில் அலசி வச்சுருக்கிற கீரையை போட்டுடலாம். விசிலெல்லாம் போட வேண்டாம். டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா கொதித்து வரட்டும். கீரையை கட் பண்ணக்கூட தேவையில்லை. நமக்கு எந்த அளவுக்கு கீரை வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு கைப்பிடி கீரைக்கு ஒன்றரை கப் அளவு தண்ணி கரெக்டாக இருக்கும். கீரை நல்லா வேகட்டும். இப்போ சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம். கீரை கடையருக்கு சின்ன வெங்காயம் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். பெரிய வெங்காயம் வேண்டாம். சின்ன வெங்காயத்தை அதுவும் பச்சையாக போடும்போது கீரை கடையிற டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நிறையாவே போட்டுக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். இதை விடவும் சின்னதாக கட் பண்ணாலும் ஓகே. ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. நம்பரில் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு டு பத்து சின்ன வெங்காயம் எடுத்து நல்லா சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. எங்கள் கிராமத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் கீரை கடையுவாங்க. ஃபஸ்ட்டுலாம் எங்கள் பாட்டி அவங்க மண்பானையில் கடையுவாங்க, இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சாச்சு. பாருங்கள், ஒரு கைப்பிடி நிறையா. இப்போ பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் ஒரே ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா ஒரு ஒன்றரை பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. பச்சை மிளகாயும் இந்த சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாவே கீரை நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். ஒரே ஒரு கீரை எடுத்து நம்ம ஸ்மாஷ் பண்ணி பார்த்தோம்னா நல்லா வெந்தது தெரியும். இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சிடலாம். இப்போ நமக்கு அடுப்பு தேவை கிடையாது. இப்போது அடுப்பை ஆஃப் பண்ண பின்னாடி நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் ரெண்டையும் ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே சீரகம் ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். தேவையான அளவு உப்பு. உப்பு கம்மியாகவே ஆட் பண்ணுங்கள், பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். இவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருட்கள்.
எண்ணெய் கூட தேவையில்லைங்க. ஸோ சத்துகள் முழுமையாக கிடைக்கும். இப்போ பருப்பு கடையிற மத்து வச்சுட்டு நல்லா கடைஞ்சி விட்டுக்கோங்க. கடைய முடியலன்னு நிறையா பேர் மிக்சியில் போடுவீங்க, பட் இந்த மாதிரி மத்து வச்சு கடையும் போது தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸ்லாப் மேலே வச்சு கடைய முடியலைன்னா கீழே வச்சு நல்லா பேலன்ஸ் பண்ணி பருப்பு மத்து வச்சு கடைஞ்சி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இதை விட நல்லா கடைய முடிஞ்சாலும் கடைஞ்சிக்கோங்க. நான் குவான்டிட்டி கம்மியாக இருக்கிறதுனால இவ்வளோ தான் முடிஞ்சுது. ஸோ சின்ன வெங்காயம் போட்ட கீரை கடையல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பச்சை மிளகா, சின்ன வெங்காயம், கீரை, சீரகம் அதெல்லாம் சேர்ந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. ஒயிட் ரைஸ்க்கு வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பட்டனை ஆன் பண்ணிக்கோங்க. Thank you.